வரலட்சுமி மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்கிற முறையை நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனை திரவியங்களை பற்றி பார்த்துருக்கோம். மகாலட்சுமிக்குரிய பூஜை பொருட்கள், அவங்களுக்குரிய பக்ஷணங்கள், நெய்வேத்தியங்கள், அப்படி அந்த அம்மனுக்கு வழிபாட்டிற்குரிய பொருட்கள், கலசம் வைக்காமலும் வரலட்சுமி திருவுருவ படத்தை வைத்து கொண்டு வெத்தலைப்பாக்கு தேங்காய் பழம் நெய்வேத்தியத்தோட மகாலட்சுமி வழிபடுற தன்மையை பார்த்தோம். அதே போன்று மகாலட்சுமி விரதத்துல வரலட்சுமி விரதத்துல அம்பிகையை அர்ச்சனை செய்கின்ற முறையை தான் பார்க்கலாம். பெரும்பாலும் மகாலட்சுமி வருகின்ற நேரம் என்று சொன்னால் விடிகாலை உஷத்காலம் என்று சொல்கின்ற நாலரையிலிருந்து ஆறு மணி மற்றும் ஆறுலேருந்து ஏழு மணி, குறிப்பாக வெள்ளிக்கிழமை. மற்ற நாட்கள்லாம் நாலரைலேருந்து ஆறு சூரிய உதயத்திற்கு முன்பு. அதே போல சூரியன் மறைகின்ற காலகட்டம் என்று சொன்னால் அந்த சந்தியா காலம் ஐந்தரைலேருந்து ஆறு மணிக்குள்ள இருக்க காலம், ஏழு மணிக்குள்ள காலகட்டம் மகாலட்சுமிக்குரிய காலம். அதே போல வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையெல்லாம் மகாலட்சுமி பூஜைக்குரிய வழிபாட்டிற்குரிய அமைப்பு முறை. எங்கெல்லாம் இன்முகத்துடன் சந்தோஷமான நல் வார்த்தைகள் இருக்கின்றதோ, நற்பவி என்ற வார்த்தைகள் எங்கெல்லாம் இருக்கிறோ அங்கெல்லாம் சகல சம்பத்தையும் தருகின்ற மகாலட்சுமி இருப்பான்றதான் ஐதீகம். இந்த நற்பவி என்ற வார்த்தை, நற்சொல், நல்ல வார்த்தை, நல்ல முகம் எப்போ வரும் அப்படின்னா எப்போதுமே நம்ம தெய்வத்தை போஷிக்கின்ற நேரத்தில் வரும். தெய்வத்தை போஷிக்கின்ற ஒரு அமைப்பில் ஒன்றுதான் இந்த அர்ச்சனை முறை. இந்த வரலட்சுமி மகாலட்சுமி பூஜையின் போது தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பௌர்ணமி, அடுத்த வருடம் ஆடி மாதம் வரலட்சுமி வரைக்கும் நம்ம தொடர்ந்து பூஜை பண்ணால் அப்பப்பா அப்படி ஒரு லட்சுமி கடாட்சத்தை அம்பாள் தருவாங்க. நீங்கள் அந்த பூஜையை செய்து பாருங்க, அதனுடைய பலன் சொல்லி தெரியாது, உங்களுக்கே புரியும். உழைத்தால்தான் உயர்வு கட்டும். ஆ எங்கெல்லாம் உழைப்பு, நல்ல உழைப்பு உண்மை இருக்கின்றதோ அங்கெல்லாம் நற்பவி, நன்மையான ஒரு செயல் நடைபெறுகின்ற ஒரு தன்மையை தருபவள் தான் ஸ்ரீதேவியாக பூதேவியாக சொல்லப்படுகின்ற மகாலட்சுமி தாயார். இந்த மகாலட்சுமி தாயாரை வழிபடுகின்ற காலத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி ஸ்துதி, மகாலட்சுமி அஷ்டோத்தரம், மகாலட்சுமி நாமாவளி, அஷ்டலட்சுமி சோஸ்திரம், கனகதார சோஸ்திரம், ஸ்ரீ சுக்தம், மகாலட்சுமி கவசம்லாம் சொல்கிறோம். அதே போல் இந்த வராகி அம்மா ஓம் குண்டலிபுர வாசினி இதெல்லாம் சொல்லிட்டு வரோம். இந்த ஸ்லோகங்களை பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அடுத்ததாக தாழம்பூ குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது ஒரு ரூபா காசு, ஐந்து ரூபா காசு, அந்த மாதிரி காசுகள் இருந்தால் வெள்ளி காசு, தங்க காசுல வைத்து அர்ச்சனை பண்ணலாம். குந்துமணி இருந்தால் அந்த குந்துமணியால் அர்ச்சனை பண்ணலாம். குட்டி குட்டி சோழி இருந்ததுன்னா அந்த சோழியை வைத்து கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். அடுத்ததாக என்று சொன்னால் துளசி மாலை இருந்ததுன்னா அந்த துளசி மாலையை நூற்றி எட்டு எண்ணிக்கையில் அந்த மகாலட்சுமி காயத்ரி சொல்லியோ அல்லது ஸ்ரீம் என்ற பீஜ மந்திரம் சொல்லி அல்லது திருமகளை போற்றி ஓம் திருவந்தரும் திருமகளை போற்றி திருமகளை போற்றி ஸ்ரீமத் நாராயணா திருமகளை போற்றின்னு சொல்லி நீங்கள் அந்த ஜபம் மூலமாக கூட மகாலட்சுமி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். நான் மகாலட்சுமி என்னென்ன சோஸ்திரம் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் நீங்கள் சொல்லி ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் ஒவ்வொரு பூ பூஜை முறை கையில். ஏன்னா வியாழக்கிழமையும் நம்ம மகாலட்சுமியை வரவேற்க போகிறோம், வெள்ளிக்கிழமை காலையிலும் பூஜை பண்ண போகிறோம், வெள்ளிக்கிழமை இரவுலையும் பூஜை பண்ண போகிறோம். அதனால நீங்கள் இந்தந்த ஸ்லோகங்களை பிரித்து வைத்து கொண்டு ஒவ்வொரு முறையாக சோழியால், ஒரு முறை தங்க காசால், ஒரு முறை வெள்ளி காசு, எதுவுமே இல்லைன்னா குந்துமணியால், ஒரு ரூபா காசு, அஞ்சு ரூபா நாணயங்களால் நீங்கள் அழகாக இந்த அஷ்டோத்தரங்கள் சொல்லி பூஜை பண்ணலாம். துளசி இலைகளை வைத்துக்கொண்டு அர்ச்சனை செய்யலாம். வில்வதள இலைகளை வைத்துக்கொண்டு அர்ச்சனை செய்யலாம். நூற்றி எட்டு தடவை ஓம் திருமகளே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று சொல்லி கூட வரலாம், அம்பிகையை வ வணங்கலாம். மகாலட்சுமி காயத்ரியை சொல்லிக்கொண்டே மகாலட்சுமியுடைய பூக்களுக்கோ அல்லது நாணயங்களாலேயோ அல்லது துளசி வில்வ தளத்தாலேயோ நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அர்ச்சனை செய்கிறோமோ, எவ்வளோக்குள்ள அம்பாளை மந்திரங்கள் சொல்லி போஷிக்கிறோமோ, நம்ம வீட்டை சுற்றிலும் என்ன வரும், அந்த மகாலட்சுமியோட அதிர்வலைகள் இருக்கும். இல்லத்துக்குள்ள நீங்க பூஜை பண்ணுகின்ற நேரத்திலே நீங்க உங்களுடைய வாயினால், வீட்டில் இருக்கின்ற குலமகள் திருமகள் நீங்க தான், உங்களுடைய வாயினால் வருகின்ற அந்த மந்திரத்தினுடைய ஒளியானது வரலட்சுமி நோம்புல அப்படியே எதிரொலிக்கணும். இந்த வீட்டில் இருக்கின்ற அத்தனை சுவர்களிலையும் ஒவ்வொரு எல்லையிலும் திக்கிலையும் இந்த நீங்க சொல்கின்ற அந்த மகாலட்சுமியோட அஷ்டோத்தரம் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகளுடைய மந்திரம் உங்களுடைய திருவாயிலிருந்து உண்மையான நெஞ்சிலிருந்து வரணும். ஏனென்று சொன்னால் ஸ்ரீமத் நாராயணனுக்கே இருதய வாசனையாக இருப்பார் மகாலட்சுமி. இருதய சுத்தத்தோட, இருதயத்துல பயபக்தியோட மகாலட்சுமியை நீங்க வழிபடணும். வழிபடும் போது முடிந்தால் புத்தாடையை உடுத்தலாம், அப்படி இல்லைன்னா கூட கிழித்தல் இல்லாத கந்தல் இல்லாத ஆடை. எ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கந்தலானம் கசக்கி கட்டு கூழானு குளித்து உன்னை யாரெல்லாம் விடிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடை அணிந்து நறுமண வாசனையோட மஞ்சள் குங்கும வாசனையோடு இருக்காங்களோ, சந்தனம் விபூதி வாசனையோடு இருக்காங்களோ, அங்கெல்லாம் இந்த மகாலட்சுமி இருப்பாங்க. இந்த மகாலட்சுமி அஷ்டோத்தர மந்திரங்கள் உங்களுடைய ஒளி ஒளி நாடா மூலமும் வெளிப்படுத்தலாம். முக்கியமா உங்க கையால உங்க திருவாயால மந்திரங்கள் சொல்லி அர்ச்சிக்கணும். அப்படி வரலட்சுமி நோன்புல உங்களுடைய திரு கையால உங்களோட திருவாய் மொழிந்து மகாலட்சுமியை திரு என்று சொன்னாலே லக்ஷ்மி. இந்த திரு என்ற லக்ஷ்மியை திருமகளை நீங்க அழைத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க கையால எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் உங்க கணவரும் பிள்ளைகளும் சரி, நீங்க யாருக்கு எந்த பூஜை எடுத்து கொடுத்தாலும் சரி, யாருக்கு என்ன ஒரு வார்த்தைகள் சொன்னாலும் இந்த திரு என்ற தாயாருடைய மந்திரங்கள் உங்கள் நாக்கிலும் சொல்லிலும் உங்கள் கையிலையும் இருக்குல்ல. அந்த பூஜை பண்ற தன்மை திருக்கரங்கள் சொல்வோம், திருவாய் மொழிந்தான் என்று சொல்றோம். ஏன் என்று சொன்னா திருக்கரங்கள் யார் இருப்பாங்க? மகாலட்சுமி இருப்பாங்க. திருவாய்மொழி என்று சொன்னா திரு லக்ஷ்மி இருப்பாங்க.
மகாலட்சுமி சோஸ்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், மந்திரங்கள் நீங்க சொல்லி சொல்லி வரலட்சுமி நோன்பு, மகாலட்சுமி விரதத்தை நீங்க தொடர்ந்து அடுத்த வருடம் வரைக்கும் அந்த மந்திரங்கள், திரு பூஜைகள் நீங்க செய்ய செய்ய உங்கள் திருக்கரங்களிலும் திருவாய் மொழியிலும் மகாலட்சுமி என்றும் நிலைத்திருப்பார். ஸ்ரீதேவியை நிலைத்திருந்தால் நமக்கு சகல விதமான போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் குறைவேது. நிறைந்த மனசு தான் மகமாயின்னு சொல்லுவாங்க. அதே போல நிறைந்த செல்வத்தை கொடுப்பவள், நிம்மதியை கொடுப்பவங்க யாரு என்று சொன்னால் மகாலட்சுமி. எங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்களோ அங்கெல்லாம் நிம்மதி இருக்கும். அதுதான் ரொம்ப மாட மாளிகை கூட கோபுரங்கள் இருந்தாதான் வந்து மகாலட்சுமி இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எங்கெல்லாம் நிம்மதி வேணுமோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கின்றார்கள் அர்த்தம். வாழ்க்கையில ஆயுள், ஆரோக்கியம், தனம், தானியம், வசு வஸ்திராபம் தேயி அப்படின்வாங்க. அந்த நல்ல ஆடைகள், நல்ல ஆயுள், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும்னா நம்மளோட திரு வாக்குலையும் நம்மளோட திரு செய்களையும் நல்ல வாக்கு, நல்ல சொல், நல்ல செய்கள், உண்மையான தொழிலில் செய்ய ஈடுபாடு, செய்யும் தொழிலே தெய்வமா யார் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லார்கிட்டேயுமே அந்த மகாலட்சுமி குடியிருப்பார். ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி.